தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பதற்கான சாத்தியம் தற்போது இல்லை. தனியார் பள்ளிகளில் படித்து வந்த 2,50,000 மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் தெரிவித்தார். தமிழகத்தில் கொரோனா தொற்று படிப்படியாக குறைந்து வருகிறது. இருப்பினும் நோய் தொற்று அதிகரிக்காமல் இருக்க பொதுமக்கள் முக கவசம், சமூக இடைவெளியை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அரசின் விதிமுறைகளை பின்பற்றாததால் தமிழகத்தில் இதுவரை 50,000 பேரிடம் 1,50,00,000 ரூபாய் வரை அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஆரம்பத்தில் மருத்துவ பரிசோதனையில் 15 முதல் 20% தொற்று பாதிப்பு உறுதியாகி வந்தது. தற்போது 10க்கும் கீழ் பாதிப்பு குறைந்துள்ளது என்று தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். திமுக தலைவர் ஸ்டாலின் 6 மாதத்தில் திமுக ஆட்சிக்கு வந்துவிடும் என்று சொல்கிறாரே என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டதற்கு அவர் ஜோதிடம் பார்க்கிறார் என்று நினைக்கிறேன். நாங்கள் ஜோதிடம் பார்ப்பது இல்லை, மக்களைத்தான் பார்க்கிறோம். யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது மக்களிடம் இருக்கிறது, ஸ்டாலினிடம் அல்ல என்று கூறினார்.
அவர் ஜோசியம் பார்க்கிறாரு நினைக்கிறேன். நாங்கள் ஜோசியம் பார்க்கல, மக்களை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மக்களுடைய முடிவு தான் யார் ஆட்சிக்கு வரணும்னு மக்கள்கிட்ட தான் இருக்குது, ஸ்டாலின் அல்ல.
ராமநாதபுரம், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் 14,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் 2021 ஜனவரியில் தொடங்கப்படும் என முதலமைச்சர் edappadi palanisamy தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் பல பெண்களிடம் பாலியல் துன்புறுத்தல் செய்த வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள காசியின் கூட்டாளி தினேசுக்கு ஜாமீன் வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாமல் மெத்தனமாக கையாள்வதாக நீதிபதி அதிருப்தி தெரிவித்தார். கர்நாடகாவில் மேகதாட்டுவில் அணை கட்டுவது தொடர்பாக அம்மாநில அரசு அளித்துள்ள திட்ட அறிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடாது என்று பிரதமர் modi க்கு திமுக தலைவர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இந்த கடிதத்தை திமுக எம்பிக்கள் பிரதமரிடம் கொடுத்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த திமுக MP TR Balu, தமிழக நலனை பாதிக்கும் நடவடிக்கையை எங்கள் பிரதமர் எடுக்க மாட்டார் என நம்புவதாக நாங்கள் கூறினோம். தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எந்த நடவடிக்கையும் உங்கள் பிரதமர் எடுக்க மாட்டார் என்று அவர் எங்களிடம் உறுதி அளித்தார் என்று தெரிவித்துள்ளார். இந்திய கலாச்சாரம் குறித்து ஆய்வு செய்ய 16 உறுப்பினர்கள் கொண்ட ஆய்வுக்குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இந்த ஆய்வுக்குழுவில் தமிழகத்தைச் சேர்ந்த யாரும் இல்லை என்பது தமிழகத்தில் பல்வேறு தரப்பினரிடம் விவாதத்தை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து பிரதமர் நரேந்திர modi க்கு முதலமைச்சர் edappadi palanisamy கடிதம் எழுதியுள்ளார். அதில் மத்திய அரசின் கலாச்சார ஆய்வுக்குழுவில் தமிழகத்தைச் சேர்ந்த நிபுணர்களும் இடம்பெற வேண்டும். தமிழகத்தைச் சேர்ந்த நிபுணர்கள் இடம்பெறாதது வியப்பளிக்கிறது என்று கூறியுள்ளார்.
கொரோனா தொற்று காரணமாக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் அனைத்து கல்லூரி மாணவர்களும் இறுதியாண்டு தேர்வை புத்தகத்தை பார்த்து எழுதலாம் என்று புதுச்சேரி பல்கலைக்கழகம் நிர்வாகம் அறிவித்திருந்தது. அதன்படி அனைத்து கல்லூரி மாணவர்களும் புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுதி வருகின்றனர். அதேபோல தங்களை புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுத அனுமதிக்காததை கண்டித்து ஆசிரியர் பட்டய படிப்பு மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் தேர்வை புறக்கணித்து தேர்வு மையம் எதிரே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை புறநகரில் விரைவில் ரயில் சேவை தொடங்கப்படும் என ரயில்வே துறை டிஐஜி அருள்ஜோதி தெரிவித்துள்ளார். புறநகர் ரயில் இயக்கப்படாததால் ஆவடி, அம்பத்தூர், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் மாநகர பேருந்துகளில் நெரிசல் அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகின்றனர். விருதுநகர் மாவட்ட ஆயுதப்படையில் பணிபுரிந்து வரும் மாயக்கண்ணன் எந்த தகவலும் தெரிவிக்காமல் 20 நாட்களாக விடுப்பில் இருந்துள்ளார். அவரை விசாரிக்க குழு அமைக்கப்பட்டது. விசாரணைக்கு வந்தபோது மாயக்கண்ணன் அங்கிருந்த சக காவலர்களை மிரட்டி தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அங்கு சென்ற ஆயுதப்படை எஸ்ஐ சிவகுமாரிடம் கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக சிவகுமார் அளித்த புகாரின் பேரில் போலீசார் மாயக்கண்ணனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணனின் உதவியாளர் கர்ணனை அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் காரில் கடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான CCTV காட்சிகளை வைத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.